என்ன தப்பா பேசலையே எதுவும் குமரேசன். சிங்கப்பூர் டாலர் இந்தியாவோட கேஷ் எவ்வளோ மதிப்பு கேட்டாரு. ஒன் டாலர் இந்தியா மதிப்பு என்ன குமரேசா? வாரம் ஒரு சாப்பாடு வாங்கிட்டா லைக் செம்மையா வரும். நீங்க பாத்தீங்களா நான் யாருக்கும் ஹெல்ப் பண்ணாத பாரதி? நான் வீடியோ எடுத்து போட்டாதான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்றேன்னு. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறது இல்லை, ஓகேவா? உங்ககிட்ட நான் கேட்கல என்ன பண்ணா லைக் வரும்னு. நீங்க செம்ம அழகா இருக்கீங்க. ஓ, அது வீடியோ எடுத்து போட்டு லைக் வாங்க சொல்றீங்களா? அந்த மாதிரி லைக் வேணாங்க.
கடிக்கணும்.
நீங்க செம்ம அழகா இருக்கீங்க.
ஒரு ஐடியா இருக்கு.
தூக்கி எறிஞ்ச அக்கா சிக்ஸ்டி ஃபைவ். பாரதி போய் பல்லு விளக்கு முதலில். அக்கா நான்
முடிக்கும்
பாம் ஆயில் குடிச்சிட்டு இருக்கியா? பாம் ஆயிலா? என்னடா சொல்ற?
இது பண்ணிட்டு இது போட்டு அப்படியே அப்படியே வச்சுட்டுங்க.
ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா அக்கா?
இப்படி உடைக்கணும்.
நைட் என்ன ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு? தோசை தாங்க.
வச்சுட்டு அந்த தோலெல்லாம் உடைக்கணும்.
சரவணன் ஹாய். உங்க வீட்டுக்காரர் நேம் ரமேஷ். என் வீட்டுக்காரர் நேம் ரமேஷா? நான் எப்போ சொன்னேன் உங்ககிட்ட ரமேஷ்னு?
உடைச்சிட்டு வாங்க பாருங்க.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க புதுசாக பார்க்குறவங்க.
சரி, வந்து இப்படி போட்டு ஆட்டிட்டு
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அழகியே. பாஷா அப்படியா? ராக்கெட் நீ என்ன பண்ணுற? நேட்டிவ் பிளேஸ் சென்னைங்க.
கொம்பு.
நெட்டில் பார்த்துட்டு வந்து சொல்லக்கூடாது குமரேசன். எனக்கு தோசை தோசை கண்டிப்பாக உனக்கு தரேன்டா. அழகின் ரகசியம்லாம் எதுவும் இல்லைங்க. Triple R. புதுசாக வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம்.
அம்மா, ஸ்பைடருக்கு பார்த்து வாங்க.
ஆ சரி, கடிச்சிட போகுது. என்ன பாப்பா இப்படி இறச்சி வச்சிருக்கீங்க?
பயமா இருக்குமா?
ஒன்றும் பண்ணாது, நீ கிட்ட போகக்கூடாது சரியா?
நான் கொம்பு மட்டும்தான்.
கண்ணாடி உனக்கும் கண்ணா உனக்கும் என்னதான் பிரச்சனை? உனக்கும் எனக்கும் என்னதான் பிரச்சனை? லைக் போட்டுட்டு போடா லூசு மென்டல். அக்கா நீ கம்பெனிக்கு என்னடா கம்பெனி ஆள் எடுக்கிற? அப்படியா Basha, thank you. Okay, good night. Yuvan super G farmer ஹாய்ங்க. நீ எதுக்கு என் தங்கச்சிக்கு காசு கொடுக்கணும் தம்பி? சூப்பர். அவ உன்கிட்ட காசு கேட்டாளா?
Okay, good night, bye. Okay Karthik Karthik Rajan, bye, good night. பதில் சொல்லுங்க. குமரேசன் ஓடிட்டாரா? ராக்கெட் அண்ணா கேட்கிறாரு பாருங்க, பதில் சொல்லுங்க. நீங்க ஏதாவது அவர் என்ன சொல்றாரு, முதியோர் இல்லம் எவ்வளோ இருக்கு அங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க, எதுக்கு அவங்க காசு தரேன்னு சொல்றீங்க, அவன்கிட்ட கேட்டாலான்னு கேக்குறாரு. அதுக்கு பதில் சொல்லுங்க. ஒன் ஹவர் பாக்குறேன், கமெண்ட் பார்க்கல. நான் ஒன்னு அழகா பார்த்துட்டு இருக்கேன். நீங்க ஷார்ட்ஸ்ல வந்து பேட் கமெண்ட் பண்றீங்க. ரவி பாபு உங்களை தான் சொல்றேன். ஷார்ட்ஸ்ல நீங்க பேட் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அன்னைக்கு நான் திட்டினதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் பண்றது இல்ல இல்லையா? அதுக்கு முன்னாடி நீங்க என்னென்னலாம் பேட் கமெண்ட் பண்ணீங்க எனக்கு ஞாபகம் இருக்கு. அதனால தான் உங்க கமெண்ட்டை நான் படிச்சு ரிப்ளை பண்ணல. ஒன் ஹவரா ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் பண்ணீங்கல்ல, அதான். நான் உன் வீட்டு பொம்பளை கிட்ட காசு வேணுமா கேட்டா நீ ஒத்துக்குவியா? லிப்ஸ்டிக் கொஞ்சம் ஓவர். ஃபிலிக்ஸ் பிரியங்கா, நாளை பார்ப்போம் ராக்கெட் அக்கா. அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம நாளைக்கு பார்க்கலான்றீங்க. நூறு லைக் வாங்கி தருவேன். எப்பட்றா வாங்கி தருவேன்? ஐம்பத்தி நாலு லைக் தான் நிக்குது. படிக்க தெரியாத மதிப்பதில்லை தங்கை. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ரமேஷ் அண்ணா. என்ன சொல்றீங்க அண்ணா? புரியலையே நீங்க என்ன சொல்றீங்கன்னு. தெரியாத இரவு மதிப்பில்லை தங்கையா? என்ன சொல்றீங்க? சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். கரெக்டாக டூ மினிட்ஸ் ஆயிடுச்சா? Nine o'clock. ஆ okay, nine ஆயிடுச்சு. சரி.